மரணம் என்பது நிச்சயிக்கப்பட்ட நேரத்தில் வந்தே தீரும் என்பதை அறிந்த மனிதர்கள் கவலைப்படாமல் தன் கடமைகளைச் செய்யாமல் சிரித்துக் கொண்டிருப்பது ஆச்சரியம். ஒரு நாளில் இவ்வுலகம் அழிந்து போகும் என்பதை அறிந்த மனிதன் உலகத்தின் மீது மோகம் கொண்டிருப்பது ஆச்சரியம். எந்தவொரு செயலும் இறைவன் விதித்தபடியே நடக்கும் என்பதை அறிந்த மனிதன் கைநழுவிச் சென்றவற்றை எண்ணிக் கவலைப்பட்டுக் கொண்டிருப்பது ஆச்சரியம். மறுமை வாழ்க்கைக்கான தீர்வு இவ்வுலகிலேயே இருப்பதை நம்புகின்ற மனிதன் அதனைப் பற்றி அக்கறையின்றி வாழ்ந்து கொண்டிருப்பது ஆச்சரியம். நரக நெருப்பின் வேதனை பற்றி அறிந்த மனிதன் அது பற்றிச் சிந்திக்காமல் தொடர்ந்தும் பாவம், தவறு செய்வது ஆச்சரியம். இறைவன் ஒருவனே என்று அறிந்த மனிதன் அவனைத் தவிர எவருக்கோ வணக்கத்தை நிறைவேற்றுவது ஆச்சரியம். நரகம், சொர்க்கத்தைப் பற்றி அறிந்த மனிதன் செல்வங்களைச் சேர்த்து வைப்பதில் தமது முழு வாழ்வையும் கழிப்பது ஆச்சரியம்.